Vishal அவர்களை பத்தி வந்த செய்தி இது உண்மையா? இதை பத்தி பேசுங்க. பொதுவா வந்து நம்ம நம்ம சேனல்ல வந்து ஒவ்வொரு ஒரு காலப்பகுதியும் ஒவ்வொருத்தங்களை பத்தி பேசக்குள்ள அவங்கள நேசிக்கிறவங்க சோசியல் மீடியால அவங்கள பத்தி போற விடயங்களை நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம பேசுவது வழக்கம். அதை பற்றி அதிகமாக தெரிஞ்சிருந்தா அதை சொல்றது வழக்கம். விஷால் அவர்களை பற்றி இன்று ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு விடயம், அது உண்மையா, அந்த கதை உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதா அவர்கள், சுனிதா அவர்கள். ஸோ என்ன ஆச்சு, இந்த Bigg Boss eight Tamil வந்து கலர்ஸ்ல திரும்ப போடக்குள்ள பல மக்களுக்கு பெரிய ஒரு ஆதங்கம் ஒன்று இருக்கு. ஸோ அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது பிரியங்கா அவர்கள் தரமான சம்பவம், வாழ்த்துக்கள். நாளையான் ஷோக்கு வெயிட்டிங் அன்ஷிதா அண்ட் பிரியங்கா, அது என்ன அப்படின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள் சொன்னது சரியா, சில கூட்டம் வந்து கதறி கொண்டிருக்கு. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் இப்படியே சொல்லி கொண்டிருந்தாருன்னா அவருக்கு அது நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணுவோம். ஸோ அதைத்தான் மக்களும் சொல்றாங்க. சரி, என்ன ஆச்சு, முத்துக்குமரன் அவர்கள் என்ன சொன்னாரு, கதற கூட்டம் யாரு அப்படின்ற விடயங்களை வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து விஷால் அவர்களோட அவருடைய கதை அது உண்மையா அப்படின்னு. ஸோ என்ன அப்படின்னா சில மெமி வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒரு டைம் டூ தௌசண்ட் எயிட்டீன் முதல் two thousand sixteen to two thousand செவன்டீன்ல iPhone அப்படின்றது ஒரு கனவா இருந்த ஒரு இளைஞருக்கு வந்து இன்னைக்கு அந்த ஐபோனோட புது மாடலையே வந்து லான்ச் பண்ற அளவுக்கு அவருடைய கிரௌத் வந்து இருக்குது. ஒரு எயிட் இயர்ஸுக்குள்ள செவன் இயர்ஸுக்குள்ள தன்னைத்தானே ஒரு இளைஞர் வந்து செதுக்கி இருக்காரு, வளர்த்து வளர்த்து கொண்டிருக்காரு. அவர் ஒரு முன்னுதாரணம் அப்படின்ற மாதிரி சில மெமிகளை போட்டாங்க. ஸோ பொதுவாக வந்து நம்ம பசங்களுக்கும் சரி பொண்ணுகளுக்கும் சரி அந்த வளர்ற இள இளைய வயசுல வந்து கனவுகள் இருக்கும். முக்கியமா ஐபோன் மேல ஆசை இருக்கும், பிளே ஸ்டேஷன் மீது ஆசை இருக்கும், பைக் மீது ஆசை இருக்கும், கார் மீது ஆசை இருக்கும். அப்ப அந்த அதை வந்து ஒரு டைம் வாங்கிக்குள்ள அது வந்து பெரிய அச்சீவ்மெண்டா இருக்கும். ஆனா அந்த கம்பெனி நம்ம ஒரு டைம்ல ஆசைப்பட்ட அந்த ஒரு பிராண்டை வந்து அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நம்மளை சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ணியிருந்தா அது அது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், சரியா? ஒரு டைம் அவங்களுடைய அந்த பிராண்ட் மீது நம்ம வந்து ஆசைப்பட்டிருப்போம், அதை வாங்குவோம், எப்போ வாங்கணும்னு ஒரு கனவா இருக்கும், தூங்குறப்போலாம் அதான் வரும். இப்போ நம்ம எல்லாம் வந்து ஒரு ஆசைப்பட்ட பொருளை அடிக்கடி பார்ப்போம் ஒரு நாளைக்கு, அப்பதான் அந்த வெறி அப்படியே அந்த வெறியா இருக்கும், அதுக்காக நம்ம உழைப்போம், கனவுல கூட அதான் வரும். ஆனா அந்த பிராண்டே வந்து நம்மளை வந்து அவங்களுடைய புதிய ஒரு பொருளை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்ம சீஃப் கெஸ்டா ஒரு நாள் இன்வைட் பண்ணுதுன்னா அதை விட வளர்ச்சி வந்து இதா இருக்கும். ஸோ அப்போ விஷால் அவர்கள் வந்து ஒரு டைம் வந்து அவருக்கு அந்த ஐபோன் மீது ஒரு கனவா இருந்துச்சு, ஆசையா இருந்துச்சு. பட் அந்த டைம் அவரால் வாங்க முடியல. ஆனா இப்ப வந்து அந்த ஐபோன் கம்பெனி அவங்க அவங்களுடைய பிரான்ச்சஸை வந்து அவரை வந்து ஒரு சீஃப் கெஸ்டா அவங்களுடைய புதிய ஐபோன் இ என்ன சம்திங் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவரை வந்து ஒரு சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்றாங்கன்னா இதுதான் வளர்ச்சி அப்படின்ற மாதிரி ஒரு மெமி போஸ்டர்ஸ் ஒரு கட்டுரை ஒன்று வந்துருந்தது ஃபேஸ்புக்கில். கண்டிப்பா அது உண்மைதான், சரிங்களா? ஏன்னா விஷால் அவர்களே பல தடவை சொல்லியிருப்பாங்க, விஜய் டிவி தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து மாத்திச்சு அப்படின்னு. விஷால் அவர்களுடைய அந்த பாக்கியலட்சுமி சீரியல் அதுதான் அவருடைய வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட். எப்ப விஜய் டிவிக்கு வந்தாரோ அப்போ அவருடைய வாழ்க்கை ஓஹோன்னாச்சு. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல அவருடைய சீரியல் இதை ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல் வேற ரெண்டு சீரியல் என்ன பண்ணிருக்காரு போல இருக்கு. பட் இந்த விஜய் டிவிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய வாழ்க்கை ஓஹோன்னு மாறிச்சு. ஸோ அது உண்மை கதை தான், சரிங்களா? விஷால் அவர்கள் பல இளைஞர்களுக்கு முன்னுதாரணம். இப்போ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண பல பேரே வந்து சொல்லியிருந்தார்கள், பல தம்பிமாரே சொல்லியிருந்தார்கள், விஷால் அவர்களுடைய வாழ்க்கையை போல நமக்கு ஒரு கட்டம் இப்போ முன்னாடி இருக்கு, விஜய் டிவியோட செட்ல இருந்திருக்கோம் அப்படின்னு. விஷால் is an inspiration. அந்த கதை உண்மைதான். இது ஒரு விடயம் சிறப்பு மக்களே, சரிங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் விஷால் அவர்களை சினிமால பார்க்கணும் என்பது பல பேரோட விருப்பம், என்னுடைய விருப்பமும் அதுதான். பல பேர் நம்ம கிட்ட கேட்கறதே அவருடைய படத்தோட அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சொல்லலாம், சரிங்களா? இது விஷால் அவர்களை பற்றி இப்போதைய அப்டேட். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்ஷிதா அவர்கள் சுனிதா அவர்களை பத்தி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லிக்குள்ள பல மக்களுடைய ஃபீட்பேக்கும் கருத்துக்களும் அதுதான். ஏன்னா மக்களோட டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ் டாப் ஃபைவ்க்குள்ள வந்து சௌந்தர்யா, ஜாக்லின் எல்லாம் இல்லை. பட் சுனிதா, அன்ஷிதா எல்லாம் ஈவன் சேது அண்ணாவே வந்து வெளிப்படையா சொல்லியிருப்பாரு, சுனிதா வெளியில போவைக்குள்ள எல்லாம் இப்படிப்பட்டவங்களுக்கு ஓட் போடாம விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி அவரே ஃபீல் பண்ணியிருப்பாரு. எந்த ஹோஸ்ட்டுமே அப்படி சொன்னதில்லை. அப்ப சேது அண்ணாவோட பிளஸ் மனசுல எதையும் வச்சிருக்க மாட்டாரு, போட்டு உடைச்சிருவாரு. தங்கமான மனிதர். அப்ப அவரே வந்து சுனிதா வெளியில போனதுக்கு சொல்லியிருப்பாங்க, ஃபீல் பண்ணியிருப்பாங்க. She deserve the top five Sunita அவர்கள். அப்ப இப்ப அன்ஷிதா அவர்கள் வந்து சுனிதா அவர்களுடைய போஸ்ட், அவங்க பிக் பாஸ்க்குள்ள இந்த மொமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து போஸ்ட்ல போட்டாங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல. பட் இந்த வாரத்துல வந்து நிறைய பேர் வந்து சுனிதா, அன்ஷிதா இவங்களை பற்றிய பேச்சு அதிகமா இருக்கு. ஏன்னா மக்களுக்கு இப்பதான் புரியுது, இந்த சௌந்தர்யா அப்படின்ற ஒருத்தங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்லயே வெளியில போண்டிய ஒரு ஆளு, பிஆர் டீம் இல்லைன்னா இந்த அம்மாவுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே பண்ணல. அப்ப மக்களோட ஆதங்கம், கொமனா பாக்குற மக்களோட ஆதங்கம் எப்படி இருக்குன்னா, எவ்வளவு தூரம் பேக்காட்டி இருக்கா நீ, பேக்காட்டி இருக்க அப்படின்னா ஏமாந்தி ஏமாத்தி இருக்க அப்படின்ற மாதிரி, காசை வச்சு விளையாடி இருக்க அப்படின்ற மாதிரி. அது உண்மைதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அன்ஷிதா அவர்கள் வந்து இப்போ சுனிதா அவர்களுடைய அந்த பிக் பாஸ் மொமெண்ட் போடைக்குள்ள பல மக்களுக்கு இன்னும் ஒரு தாக்கமா இருக்கு. எப்படி இருந்திருக்க வேண்டிய பிக் பாஸ் இந்த காசை வச்சு பிஆர் அக்காவால இப்படி கொஞ்சம் நாசமா போச்சு அப்படின்னு ஒரு கவலை இருக்கு. அது உண்மைதான். ஸோ மக்கள் விழிப்போடு இருந்திருக்கலாம். என்ன பண்றது, இப்ப கூட ஊரை ஏமாத்தி கொண்டிருக்கு, படமும் இல்லை ஒண்ணுமே இல்லை, ரெண்டு படம் இருக்குன்னு அவங்களோட ஆளு கதை விட்டு கொண்டிருக்கு, அதையும் நம்பிக்கொண்டிருக்கு. சரி விடுங்க, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்து ஒண்ணுதான் இருப்பான். சரி, இதோ ஒரு விடிய மக்களே. ஸோ அப்போ அன்ஷிதா அவர்கள் வந்து சுனிதா அவர்களை பற்றி சொல்லக்குள்ள மக்களுடைய அந்த மெமரிஸ் வந்து இப்படிதான் போயிருக்கு. நாளை பிரியங்கா அவர்கள் மற்றும் அன்ஷிதா அவர்களுடைய ஊ சொல்றியா ஊ சொல்றியா அந்த ஷோக்கு மரண வெயிட்டிங். அன்ஷிதா அவர்களுடைய தரமான சம்பவங்கள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், பார்த்துட்டு அதை பத்தியும் பேசலாம், சரிங்களா? ஓகே, அடுத்தது பிரியங்கா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவார்ட் வந்து ஒன்று கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா super woman awards two thousand twenty five அப்படின்றதுல மோஸ்ட் இன்ஃபுளுன்சியல் ஆங்கர் அப்படின்ற மாதிரி பிரியங்கா அப்படின்னாலே சவுத்தில் number one anchor, selfmade super star. அதுவும் தலைவர் எப்படி அவர் வளர்ற காலத்துல பல தடைகள் வந்துச்சோ அதே போல டெலிவிஷன்ல பிரியங்கா அப்படின்றவங்க வளரக்குள்ள நிறைய தடைகள் வந்துச்சு. அந்த தடை அதை தகர்த்த உடை தடை அதை தாண்டி வா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம பிரியங்காவை ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்க்குறோம்னா அவங்க நிறைய தடைகளை தாண்டி தான் வந்திருக்காங்க. பல பெண்களுக்கு இன்னைக்கு அவங்க இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. So she deserve the super woman award, சரிங்களா? ஸோ இது எப்போ நடக்கும் அப்படின்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு அவார்ட் கிடைக்க இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதை நான் வாழ்த்துறோம் பிரியங்கா அவர்களுக்கு. இன்னும் பல அவார்ட்ஸ் வந்து அவங்க பெறணும், பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய வாழ்த்துக்கள் நம்ம சேனல் சார்பாக. ஓகே, அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் சொன்னது சரியா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா அவர்களுடைய பிஆர் கூட்டம், இப்பயும் பிஆர் கூட்டம் தான். ஏன்னா அவன் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை, பேசுறதுக்கு ஒரு விடயமும் இல்லை. போட்டோ ஷூட்டு அது இதுன்னு வழக்கமா பண்ணதுதான். படம் எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு இதுவும் கிடைக்கல, சினிமாவில் ஒரு இதுவும் கிடைக்கல. ரெண்டு படம் மூணு படம்னு கதை விட்டாங்க. அது மாயாவே நாலஞ்சு படம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல பிக் பாஸ்ல, அதே கதை தான். பிஆர் டீமை வச்சா இதான் நிலைமை. இன்னொரு நாலு மாசம் ரெண்டு மாசத்துல சௌந்தர்யாவா யாருப்பா அது அப்படின்னு கேட்பாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸ் எயிட் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள சொல்லியிருப்பாரு, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர தகுதி இல்லாத நபர், அதாவது இந்த ஃபினாலேக்கு இது வர்ற, அதாவது எப்பயோ வெளியில போட்டிருக்க நபர் சௌந்தர்யா தான், தகுதி இல்லை அந்த அந்த மாக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது வந்து இப்போ ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு, அதுலயும் அவர் அவருடைய கருத்துல இருந்திருக்காரு. இது என்னுடைய கருத்து இதுதான், அவங்கள விட டிசர்விங் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அதைத்தான் நம்மளும் சொல்றோம், உலக மக்களும் சொல்றாங்க. ரெண்டாவது வீக்கை தாண்டே தகுதி இல்லாத ஒரு நபர் தான் சௌந்தர்யா. ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே வந்து பண்ணல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் சொன்னதைத்தான் மக்கள் சொல்றாங்க. அந்த வீடியோவை அந்த அம்மா பார்த்துருப்பாங்க போல இருக்கு. இந்த குறைக்கிற இது வந்து குறைக்காம விட்டோன்னா திரும்ப பிஸ்கெட்டை கொடுத்து நின்று குறை குறைன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்போ பிஆர் டீம் கதை அதுல முத்து மேல எந்த தவறுமே இல்லை. மக்களோட கருத்தை தான் முத்து பிக் பாஸ் வீட்லையும் சொன்னாரு, இப்பயும் சொல்லி கொண்டிருக்காரு. இதை முத்து அவர்கள் திரு கண்டினியூ பண்ணணும். இந்த முத்துக்குமரனைத்தான் மக்கள் விரும்புகிறார்களே தவிர விரும்புகிறார்கள், சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.